ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு சோக சம்பவம் வந்து நடந்திருக்கு. நீலகிரி பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பகல்லே வந்து இப்போ இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புலிகள் வந்து நடமாட்டம் வந்திருக்கு. ஆடு மாடு மேய்க்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா காட்டு பக்கம் போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அப்படித்தான் ஒரு அம்மா வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சி வயசாச்சு. சரி ஆடு ஆடெல்லாம் மேய்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போயிருக்காங்க. ஆனால் அதே சமயம் காட்டுக்குள்ளேருந்து வந்து வந்து தண்ணி குடிக்கலாம்னு சொல்லி வந்து புலி வந்திருக்கு. பொதுவாக புலியோட ஏரியாவுக்குள்ளே எது குறிப்பிட்ட தூரம் வரையும் வந்து இழுத்துட்டு போயிடும். அதே மாதிரி தான் அது அந்த புலி வந்து தண்ணி குடிக்க வந்திருக்கு. அப்போ தான் இந்த அம்மா வந்து ஆடு மேய்க்கிறதை வந்து பார்த்துருக்கா. அப்படியே இழுத்துட்டு போய் அவங்கள தாக்கி வந்து சாப்பிட்ரு. அந்த சமயம் அந்த பக்கமாக வந்து இன்னும் ஆடு மேய்க்க வந்தவங்க திடீர்னு வந்து பார்த்துருக்காங்க. அங்கே வந்து த தலையை வந்து கிள்ளி புலி வந்து ஏதோ ஒரு கை கால் தெரியுது, கடித்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அப்படியே அதிர்ச்சி ஆகிட்டாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து தெரியுது யார் என்ன அப்படி தெரிஞ்சவங்கள தான் தெரிஞ்சிருக்கு. இப்போ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் இது ஒரு நியூஸாக தான் தெரியுது. ஆனால் அங்குள்ளவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது வாழ்க்கையிலே வந்து தினம் தினம் நடக்கிற ஒரு வாழ்க்கை போராட்டம் அப்படின்னு சொல்லலாம். அவங்க நிலைமையெல்லாம் வந்து நினச்சி பாருங்கள். ஏன்னா ஆடு மாடு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காட்டில் போய் மேய்ச்சா தான் நல்ல புல் கிடைக்கும்னு சொல்லிட்டு அவங்க வந்து இந்த காட்டுக்குள்ளே போய் போனால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு காட்டுக்குள்ளே போய் வந்து போகிறாங்க. அப்போ போகும்போது என்னாச்சு, அங்கெல்லாம் வர புலிகள் வந்து பார்த்திங்கன்னா இவங்களை வந்து இந்த மாதிரி தான் வந்து தண்ணி குடிக்க வந்து இந்த மாதிரி அந்த அந்த சமயத்தில் அவங்கள வந்து அப்படியே இழுத்துட்டு போச்சு. போன மாதம் கூட ஒருத்தர் வந்து காணாமல் போயிட்டாங்க. அவங்களும் மாடு மேய்க்க தான் போனாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து தெரிஞ்சது புலி வந்து அவங்கள இழுத்துட்டு போச்சு. அதே மாதிரி தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்களையும் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சி வயசு இந்த அம்மாவுக்கு எவ்வளோ பெரிய ஒரு சோகம் வந்து நடந்திருக்கு. அவங்க நினச்சி பார்த்துருப்பாங்களா, சரி ஆடு மேய்க்கலாம் அப்படின்னு தான் போயிருக்காங்க. அந்த சமயம் தச்செல்லாம் வந்து புலியும் தண்ணி குடிக்க வந்திருக்கு. அவங்கள பார்த்தோன்னா அப்படியே இழுத்துட்டு போயிருக்கு. காட்டுப்பகுதி அப்படின்னால யாரும் வந்து இல்லை, உட்காந்து உதவிக்கு யாருமே இல்லை. அதுக்கப்புறம் அங்கே பக்கம் வந்தவங்க தான் வந்து தச்செல்லாம் வந்து பார்த்துட்டு தான் வந்து பார்த்துருக்காங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த சோக நிலை வந்து பார்த்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேரை வந்து புலி வந்து தொடர்ந்து வந்து தாக்கிக்கிட்டு தான் இருக்குது. புலி மட்டும் இல்லை, இப்போ சிறுத்தை கூட வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பகல் நேரத்தில் கூட கா ஆழமான காட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பகல் நேரத்துலேயே வந்து புலிகள் வந்து உட்காந்துருக்கும். அதே சமயம் சிறுத்தை, புலி இந்த மாதிரி நிறைய வந்து உத்தரகாண்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ந அங்கெல்லாம் வந்து அடர்த்தியான ஒரு காடுகள் இருக்கும். கொடைக்கானலில், ஊட்டி, இப்படி இந்த கேரளா இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடர்த்தியான காடு அப்படின்னாலே எந்த நேரத்தில் எந்த பக்கத்துலேருந்து புலி வரும் சிறுத்தை வரும்னே சொல்ல முடியாது. அதுவும் க மாலை நேரத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வேணும்னே ஒரு அசட்டு தைரியத்தோடு எல்லாருமே இருசக்கர வாகனத்தில் வந்து போய்கிட்டு இருக்காங்க. காடுகள் பகுதி ஸ்கூட்டரில் போகக்கூடாது அப்படி சொன்னாலும் கேட்கறதில்ல. பெருசாக வந்து அப்படி தான் போவேன்னு சொல்லி நிறைய பேர் போய் அப்படியே தாக்கி வந்து இழுத்துட்டு போகிறத வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய வந்து வீடியோ வந்து பார்க்குறோம். இப்போ புலிகள் நடமாடுதுன்னு தெரியுது, சிறுத்தை வந்து இருக்குது தெரி தெரிஞ்சு யாராவது இருசக்கர வாகனத்தில் போவாங்களா என்ன, அது இருக்க வந்து தாக்கினா வந்து இழுக்கவும் முடியாது. தெரிஞ்சே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு தைரியத்தில் வந்து போகிறாங்க. சமீபத்தில் கூட திருப்பதியில் வந்து பார்த்தோம், அங்கே அப்படியே மேலே வந்து பாஞ்சிருக்கு. ஒரு செகண்டு வந்து இருந்தது, நல்ல வேளை இல்லைன்னா பின்பக்கமாக வந்து இழுத்துருக்கு. இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து பின்னால் அப்படியே ஸ்கூட்டரை வந்து ஒருத்தர் கீழே தள்ளி அவங்கள வந்து இழுத்துட்டு போயிருக்கு. இந்த மாதிரி சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடந்தாலும் தொடர்ச்சியாக மக்கள் வந்து ஏதோ ஒரு அடர்த்தியான அவங்க வந்து போய்கிட்டு தான் இருக்காங்க, கேட்க மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடக்குது. ஆனால் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காட்டுப்பகுதியிலாம் போகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா மாலை நேரத்துக்கு மேலே வந்து இருசக்கர வாகனத்தில் ஸ்கூட்டரோ பைக்கோ போகாதீங்க. காரில் மட்டும்தான் வந்து போகணும். அப்படி போகணும், என்ன ஒரு அவசர வேலையாக இருந்தாலும் சரி, இருட்டுறதுக்கு அப்புறம் வந்து கண்டிப்பாக நீங்கள் போகவே போகாதீங்க. ஏன்னா புலி சிறுத்தையெல்லாம் மாட்டிக்கிட்டால் பிழைக்கிறதே வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு இதே மாதிரி இப்போ ராம்நகர் உத்தர உத்தரகாண்ட் ராம்நகர்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா தினந்தோறும் அது பக்கத்தில் புலிகள் நடமாடும் பக்கத்துலேயே தான் அவங்க வீடுகள்லாம் இருக்குது. இந்த மாதிரி ஸ்கூலுக்கு போயிட்டு வருவாங்களாம் பையங்க. ஒரு பையனை கூட வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வருது, காலேஜுக்கு போயிட்டு, வேலைக்கு போயிட்டு வருது. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஏழு பேர் அஞ்சாறு பேர் கூட்டமாக வரும்போது கூட அப்படியே தாக்கியிருக்கு. அவங்களுக்குள்ளே வந்து வீடியோ எடுத்து போட்டிருந்தாங்க, பார்த்தேன். அப்படி வந்து பின்பக்கமாக வந்து அப்படியே வந்து தாக்கியிருக்கு. இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து சம்பவங்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. காடுகள் நிறைந்த பகுதியில் இருக்கோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப வந்து கவனமாக இருங்க. பகலில் பார்க்கும்போது எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு பார்க்க அழகாக தான் இருக்கும். மாலை நேரத்துலலாம் ரொம்ப இருக்கும். இருசக்கர வாகனத்தை கண்டிப்பாக வந்து போகவே போகாதீங்க. அது காரில் போனால் கூட வேணும்னே வந்து கார் கதவை வந்து திறந்து வைக்கிறது. சில பேர் வந்து வேணும்னே கார் கதவை வந்து திறந்து வச்சுட்டு போகிறாங்க. அப்போ வந்து ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா யானையோ புலியோ வந்து ஈஸியாக வந்து அவங்களுக்கு தங்க குடும்பத்தை வந்து நினைக்கிறதில்ல, எதுவும் நினைக்கிறதே கிடையாது. குழந்தைகள் இருந்தால் கூட வந்து அதை பற்றி நினைக்கிறது கிடையாது. வேணும்னே கதவை திறந்து வைக்கிறது. அப்போ வந்து யானைகள் வந்து விடாது. புலி சிறுத்தை இதெல்லாம் வந்து கதவை வந்து கண்ணாடி கதவை திறக்கவே திறக்காதீங்க. அது மாதிரி இடையில வந்து யாரையும் நிறுத்தினா கூட நிறுத்தாதீங்க. நீங்கள் மாட்டு போய்கிட்டே இருங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இந்த இதுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அம்மா வயசு நினச்சி எல்லாருமே இப்போ வருத்தத்தில் இருக்காங்க. இதை மாதிரி இது வந்து முதல் சம்பவம் இல்லைங்க. நிறைய பேரை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புலி சிறுத்தை வந்து நிறைய பேரை பகல் நேரங்களே வந்து தாக்கி இழுத்துட்டு போகுது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு தெரியல. ஏன்னா காட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து காட்டுக்குள்ளேயே அங்கே சுற்றி இருக்க புலி அந்த பக்கம் அதுக்குன்னு ஒரு ஏரியா இருக்கும், அதை தாண்டி அது போகாது. இருந்தாலும் சரி அந்த ஏரியாவுக்கு யார் வந்தாலும் சரி அதை அடிச்சிரும். அந்த வரும்போது அதுக்கே வந்து தெரியும், இந்த பக்கம் ஆடு ஏதாவது ஆடு மேய்க்க வரும்போது ஆடு கத்தும், அப்போ இந்த பக்கம் யாரோ இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அப்படி தாக்கிறது. அதனோட எல்லைக்குள்ளே எது வந்தாலும் சரி அது வந்து தாக்கிடும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ராந்தம்பூரில் கூட வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேரை வந்து பார்த்திங்கன்னா அந்த வழியாக போகிறவங்க ரெண்டு மூணு பேரை வந்து அப்படியே அடிச்சிருச்சு. ஒரு வயசானவரை அடிச்சிருச்சு, ஒரு பையனை அடிச்சிருச்சு, இன்னும் ரெண்டு மூணு பேரை அப்படியே நடந்து போகிறவங்கள வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து அடிச்சிருச்சு. இருந்து எதனால் வந்து தெரிஞ்சு நடந்து போகிறாங்களே தெரியல. ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஸ்கூட்டரில் வந்து போகவே போகாதீங்க. இப்போ ஈரோடு பக்கத்தில் கூட நிறைய புலி நடமாட்டம் இருக்குன்னு தெரிஞ்சு கூட ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னால் ஒருத்தர் போயிருக்காரு. அப்போ தான் அப்படியே அந்த பக்கத்தை இந்த பக்கம் கிராஸ் பண்ணி போயிருக்காரு. அப்படியே அவர் வந்து திகச்சு போயிட்டார். எட்டு மணிக்கு மேலே வந்து அவர் போயிருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவர் தகவல் கொடுத்துருக்காரு. எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்குது தெரிஞ்சு எட்டு மணிக்கு மேலே எதுக்காக ஸ்கூட்டரில் போனான்னு தெரியல. அதனால் இரவு நேரத்தில் வந்து ஸ்கூட்டரில் போகிறத வந்து தவிர்த்துருங்க. எதுவாக இருந்தாலும் பகல் நேரத்தில் போங்க, இரவு நேரத்தில் போக போய் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி. நன்றி, வணக்கம்.